ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற ஒரு டாபிக் பேர், நேற்று வந்து அமைச்சரவையில் ஒரு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. அதாவது ஓய்வு பெற்ற நம்ம முன்னாள் ஜனாதிபதி கோ கோகுல் கோ ராம்நாத் கோகுல் தலைமையில் ஒரு குழு அமைத்து ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரு ஆய்வு பண்ணாங்க. அந்த ரிப்போர்ட்டை மத்திய அரசுக்கிட்ட கொடுத்துருக்காங்க. மத்திய அரசு ஓகே சொல்லிடுச்சு. அமைச்சரவையில் வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. அது ஒரு மசோதாவை கொண்டு வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்ற அந்த முறையை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுக்குள்ளே கொண்டு வர போகிறேன்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் என்னென்னா, ஆந்திராவில் பார்த்தோன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் பாசிபிள் ஆகும். ஏன்னு கேட்டோன்னா அங்கே வந்து எலெக்ஷன் வருது ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் தான். So M P election M L A election ஒன்றா வரும். ஸோ அதனால் வந்து அவங்க வந்து இதை பற்றி அப்போஸ் பண்ணால, அதாவது மித்த வர மாநிலங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இதை அப்போஸ் பண்ணுறாங்க, தமிழ்நாடு உட்பட. இது வந்து சர்வாதிகார ஆட்சி இது பண்ணும், ஒரே நாடு ஒரே தேர்தல் வைக்கிறனால எல்லா மக்களும் ஒரே கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க. சரி, ரெண்டு லோக்கல் எலெக்ஷனுக்கும் ஒரு ஓட்டு, இது எம்பி எலெக்ஷனுக்கும் ஒரே மாதிரி ஓட்டாக போடுவாங்க, இதனால் மாநில கட்சிகள் வந்து பிரச்சனை வரும்ன்ற அந்த ஒரு நோக்கம்னு சொல்கிறாங்க. திமுக, ஆம் ஆம் ஆத்மி, அதுக்கப்புறம் S P, B S P, B S P sorry S P கட்சி, பிஎஸ்பி இதை பற்றி வாய் திறக்கலை. ஸோ இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்ற இந்த ஒரு முறை சர்வாதிகார ஆட்சிக்கு எடுத்துகிட்டு போக வழி இருக்குன்னு மல்லிகார்ஜுன கார்கே காங்கிரஸுடைய தேசிய தலைவர் சொல்கிறாரு. ஸோ இதை வந்து நம்ம எந்த அளவுக்கு எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. பாஜக இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்துமா நடத்தாதா என்றது பொறுமையாக பார்த்து தான். அதே நேரத்தில் ச தொங்கு சட்டசபை இல்லைன்னா ஆட்சி கலைஞர் என்ன நடக்கும்னா அங்கே மட்டும் எலெக்ஷன் நடத்தி இது பண்ணிப்பாங்கன்றாங்க. ஸோ இதை வந்து நாம் எப்படி பொறுமையாக இருந்து பார்த்து தான் ஆகணும். என்னென்ன இன்னும் அஞ்சு வருஷத்தில் நடக்க போகுதுன்றதை, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இவங்க எப்படியெல்லாம் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள போகிறாங்கன்றதை பொறுமையாக பார்த்தாங்கன்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். பாய் பாய்.